2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம். இந்த 7வது அதிகாரத்தில் பவுல் மொத்தம் 4 காரியங்களை குறிப்பிடுறாரு. ஃபஸ்ட்டு, பரிசுத்தமாகுதலை பூரணப்படுத்த கடவோம் சொல்றாரு. ரெண்டாவது, தாங்கள் அடைந்த சந்தோஷத்தையும் ஆறுதலையும் குறித்து சொல்றாரு. மூன்றாவது, தேவனுக்கேற்ற துக்கம் லௌகீக துக்கம் இதை குறித்து சொல்றாரு. நான்காவது, கொரிந்தியரால் தாங்கள் அடைந்த சந்தோஷத்தையும் ஆறுதலையும் குறித்து திரும்பவும் குறிப்பிடுறாரு. இப்போ ஃபர்ஸ்ட், கர்த்தருக்கு நம்ம எல்லாரும் குமாரரும் குமாரத்திகளாய் இருக்கிறோம் என்ற வாக்கு தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியால மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம் சொல்றாரு. அடுத்தது ரெண்டாவது, எங்களுக்கு இடங்கொடுங்கள், நாங்கள் ஒருவனுக்கும் அநியாயம் செய்யவில்லை, ஒருவனையும் கெடுக்கவில்லை, ஒருவனையும் வஞ்சிக்கவில்லை. உங்களை குற்றவாளிகள் ஆக்கணுங்கிறதுக்காண்டி இப்படி சொல்லலை. உங்களுடனே கூட சாகவும் உங்களுடனே கூட பிழைத்திருக்கவும் எங்கள் இருதயங்களில் நீங்க இருக்கிறீங்க. மிகுந்த தைரியத்தோட உங்கள்கிட்ட பேசுறேன். உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன். ஆறுதல் நிறைந்திருக்கிறேன். எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலையும் பரிபூர்ண சந்தோஷமா இருக்கிறேன். எப்படின்னா, நாங்கள் மக்கெதோனியா நாட்டுக்கு வந்தபோது எங்கள் சரீரத்தில் இளைப்பாறுதல் ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு. எப்பக்கத்திலும் உபத்திரவப்பட்டோம். புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தன. ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததுனால எங்களுக்கு ஆறுதல் செய்தார். தீத்து வந்ததுனால மாத்திரம் அல்ல, உங்கள் வாஞ்சையையும் உங்கள் துக்கிப்பையும் என்னை பற்றி உங்களுக்கு உண்டான பக்தி வைராக்கியத்தையும் தீத்து கண்டு உங்களால் அடைந்த ஆறுதலை எங்ககிட்ட தெரியப்படுத்தினதுனால நாங்கள் ஆறுதல் அடைந்து அதிகமாய் சந்தோஷப்பட்டோம் சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது மூன்றாவது, நான் நிருபத்தினாலே உங்களை துக்கப்படுத்தி இருந்தோம், அந்த நிருபம் கொஞ்சம் பொழுதாகிலும் உங்களை துக்கப்படுத்தினதென்று கண்டு நான் மனஸ்தாபப்பட்டிருந்தோம். இப்பொழுது மனஸ்தாபப்படுகிறதில்லை, இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன். நீங்க துக்கப்பட்டதுக்காண்டி சந்தோஷப்படல, மனம் திரும்புதற்கேதுவாக துக்கப்பட்டதற்காக சந்தோஷப்படுறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்கள். தேவனுக்கேற்ற துக்கம் இரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கம் மரணத்தை உண்டாக்குகிறது.
தேவனுக்கேற்ற துக்கம் உங்களிடத்தில் எதையெல்லாம் உண்டாக்குது அப்படின்னா, ஜாக்கிரதையையும் குற்றந்தீர நியாயம் சொல்லுதலையும் வெறுப்பையும் பயத்தையும் ஆவலையும் பக்தி வைராக்கியத்தையும் கண்டிப்பையும் உண்டாக்குகிறது. இந்த காரியத்திலே நீங்கள் எல்லா விதத்திலும் உங்களை சுத்தவான்கள் என்று விளங்க பண்ணினீர்கள் சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது நான்காவது, நான் உங்களுக்கு நிருபத்தினாலே துக்கப்படுத்தும்படி எழுதியிருந்தாலும் அநியாயம் செய்தவன் நிமித்தமும் அல்ல, அநியாயம் செய்யப்பட்டவன் நிமித்தமும் அல்ல, தேவனுக்கு முன்பாக உங்களை குறித்து எங்களுக்கு உண்டாயிருக்கிற ஜாக்கிரதை உங்களுக்கு வெளிப்படும் பொருட்டே அப்படி எழுதினேன். இது நிமித்தம் நீங்கள் ஆறுதல் அடைந்ததாலே நாங்களும் ஆறுதல் அடைந்திருக்கோம். விசேஷமாக தீத்துவினுடைய ஆவி உங்கள் அனைவராலும் ஆறுதல் அடைந்ததனால அவனுக்கு உண்டான சந்தோஷத்தினால் அதிக சந்தோஷப்பட்டோம். இப்படி இருக்கச்சில உங்களுக்கு புகழ்ச்சியாய் நான் தீத்துவுடனே சொன்ன யாதொன்றை குறித்தும் வெட்கப்பட மாட்டேன். நான் சகலத்தையும் உங்களுக்கு சத்தியமாய் சொன்னது போல தீத்து உடனே நாங்கள் உங்களுக்கு புகழ்ச்சியாய் சொன்னதும் சத்தியமாக விளங்கிச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாரும் கட்டளைக்கு அமைந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் தன்னை ஏற்றுக்கொண்டதை, தீத்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டதை தீத்து நினைத்து அவனுடைய உள்ளம் உங்களை பற்றி அதிக அன்பாய் இருக்கிறது. அதனால எல்லா விதத்திலையும் உங்களை குறித்து எனக்கு திட நம்பிக்கை உண்டாயிருக்கிறது என்று சந்தோஷப்படுகிறேன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு.